ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் வினிபாலா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இது ஒரு இலந்த மரம். இது வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இருக்குதான். அப்போ இந்த மரமே 3000 வருஷம்னா இந்த கோயில் வந்து எவ்வளோ பழமையானது அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கோயில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்திரகோசமங்கை அப்படின்னு சொல்ல ஊரில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சிவன் கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதன் முதன்னு சிவனுக்காக உருவான ஒரு தலம் அப்படின்னே இதை சொல்லலாம். இதுக்குள்ளே நடந்து போகிறதுக்கும் கருவறைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ பெருசாக இருந்துச்சு இந்த தலமே. உள்ளே பார்த்தா நிறைய பேர் வந்துட்டு போகவுமா தான் இருந்தாங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் இங்கே வந்து ஒரு நூலக நிலையம்லாம் இருந்துச்சு. அதில் எல்லா புக்குமே இருக்குது. சைவ திருமுறைகளை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து புக்ஸ்லாம் வாங்கிக்கலாம் இருக்கும். அதே போக ராபி சேதுப்பிள்ளையோட ஊரும் பேரும் எல்லா புக்குமே இருந்துச்சு. பாருங்கள், இந்த இது வந்து பார்த்திங்கனாலே தெரியுது, அவ்வளோ ஒரு பாரம்பரியமாகவும் அந்த கலர்ஃபுல்லாகவும் நல்லா நீட்டாகவும் இருந்துச்சு. இது வந்து கருவறைக்கு போகிறதுக்கான ஒரு என்ட்ரன்ஸு. இது போக இன்னொரு என்ட்ரன்ஸு வேறு இருக்குது. அதுக்குள்ளே இது வந்து கொடிமரம் மட்டும்தான். இப்போ வந்து கொடிமரத்தோட சுற்று மட்டும்தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது போக இதுக்குள்ளேயும் ஒரு வாசல் இருக்குது. அதை தாண்டினா தான் நம்ம வந்து கருவறைக்குள்ளேயே போக முடியும். இது ஃபுல்லாகவே அதுக்கப்புறம் கட்டினதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இது ரொம்ப ரொம்ப பழமையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்போ அதை பார்த்ததுலாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாகவே கல்லால் செதுக்குனது தான். பார்த்தீங்களா, அந்த மனுஷன் நிற்கிற மாதிரி பிள்ளையார் சிலை இதெல்லாம். இது வந்து கருவறைக்குள்ளே நம்ம வந்து வந்துட்டோம். இதுக்கு மேலே வந்து ஃபோன் வந்து அலௌடு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம மறைச்சி தான் கொண்டு போகிற அப்படி தான் இருந்துச்சு. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 63 நாயன்மார்கள் அவங்களோட சிற்பங்கள் ஃபுல்லாகவே அப்படியே செதுக்கி வச்சுருந்தாங்க. பாருங்கள், தெரியுதா? ஆமாங்க. ஓகே, அது முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தால் இங்கே ஒரு சின்ன ஒரு குளம் ஒன்று இருந்துச்சு. அதான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி அவ்வளோ சேர்ந்துருந்துச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய காயின்லாம் போட்டிருந்தாங்க. அது எதுக்குன்றது எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியில் வந்தால் அப்படியே மேலே அந்த செவத்து மேலே பார்த்தீங்கன்னா வெறும் அந்த சிவனோட திருவிளையாடல்கள்லாம் அந்த படமாகவே வரைஞ்சிருந்துச்சு. அதையெல்லாம் பார்க்க நல்லா சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நான் உங்கள் Vini Bala YouTube channel. Subscribe பண்ணிடுங்க.